கேரள மாநிலத்தோட பெயரை கேரளம் அப்படின்ட்டு பெயர் மாற்றும் தீர்மானம் அந்த மாநிலத்தோட சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. மலையாளத்தை மொழியாக கொண்ட கேரளா 1956வது வருஷத்தில் மொழி வாரியாக தனி மாநிலமாக பிரிக்கப்பட்டுச்சு. மலையாளத்தில் இந்த மாநிலத்திற்கு கேரளம் அப்படின்ட்டு பெயர் சூட்டப்பட்டுச்சு. ஆனால் ஆங்கிலத்தில் கேரளா அப்படின்ட்டு தான் அழைக்கப்படுது. அதே போல் அரசியலமைப்பின் முதல் அட்டவணையிலும் கேரளா அப்படின்னு தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. எனவே இதனை கேரளம் அப்படின்ட்டு மாற்றணுன்ட்டு ரொம்ப நீண்ட நாட்களாக அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் அப்ரோச் பண்ணிட்டு வந்தாங்க. அதனால் இந்திய மக்களும் கேரளா என்று சொல்லிகிட்டே வந்தாங்க. இதனை அடுத்து கடந்த ஆண்டு இது தொடர்பாக முதலமைச்சர் பினராயி விஜயன் அம்மாநில சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதன்படி ஆங்கிலம், மலையாளம் என எந்த மொழியாக இருந்தாலும் கேரளாவை கேரளம் அப்படின்ட்டு தான் கூப்பிடணும் அப்படின்ற தீர்மானத்தை இவர் அமல்படுத்தினார். இதற்கான மாற்றத்தையும் மத்திய அரசு மேற்கொள்ளணும் அப்படின்ட்டு கேரள சட்டப்பேரவையில் நடைமுறை மற்றும் அலுவல் நடத்தை விதிகள் 118 கீழில் பினராயி விஜயன் அவர்கள் இந்த தீர்மானத்தை முன்மொழிஞ்சார். இந்த தீர்மானம் அங்கு பெரும்பான்மையாக நிறைவேற்றப்பட்டதை அடுத்து மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த தீர்மானத்தில் சில குறைகள் இருக்கிறதா சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க. இதனை அடுத்து நேற்றைக்கு அந்த மாநில சட்டப்பேரவையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இது பற்றி கடந்த வருஷம் முதல்வர் விஜயன் பேசும்போது, மலையாளத்தில் எங்களது மாநிலத்தின் பெயர் கேரளம். கடந்த 1956வது வருஷம் நவம்பர் மாதம் 1ஆம் நாள் மொழிவாரியாக கேரளம் பிரிக்கப்பட்டுச்சு. இதே நாளில்தான் நாங்கள் கேரள பிறவி தினத்தை கொண்டாடுகிறோம். மலையாளம் பேசும் மக்களுக்கு கேரளம் தேவை. சுதந்திர போராட்ட காலத்திலிருந்தே எங்களின் தாய்மொழி வலுவாக இருந்திருக்கு. ஆனால் அரசியலமைப்பின் முதல் அட்டவணை மாநிலத்தின் பெயரை கேரளா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எனவே அரசியலமைப்பின் 3வது பிரிவின் கீழே இந்த பேரை கேரளம் அப்படின்ட்டு திருத்தம் செய்யணும் அப்படின்ற அவசர நடவடிக்கை தேவை அப்படின்ட்டு இவர் சொல்லியிருக்காரு. ஸோ இனிமேல் நம்ம கேரளம் அப்படின்றதா கேரளா அப்படின்றதா நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கான விளக்கத்தையும் அந்த மாநில முதலமைச்சர் விளக்கமாக சொல்லியிருக்கிறாரு.
வல்லவன் உங்களில் ஒருவன்.